Hi, welcome our channel Sivadivya vlog. இன்னைக்கு எல்லாருக்குமே ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னைக்கு அதுவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப் டே வேற. உங்க எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஷிப் டே விஷஸ் என் சார்பாக நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டேங்கிறனால தான் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட எடுத்த saree வந்து நான் வியர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஸ்வீட் பண்ண போறோம். சாமிக்கு வைக்கிறதுக்கு என்ன ஸ்வீட்னா நான் வந்து கேசரி பண்ண போறேன். வாங்க ஃபர்ஸ்ட் இந்த ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். நான் 1/4 கிலோ பேக்கெட்டாக கட் பண்ணி அப்படியே சேர்த்திக்கிறேன். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை இப்போ அப்படியே இந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது ஆறட்டும். எனக்கு வந்து 1/4 கிலோ ரவைக்கு எவ்வளோ தண்ணின்னு தெரியும், அதனால் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த கப்பில் வந்து ரவை எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மட்டும் அதிகமாக விட்டுக்குங்க, அப்போ தான் ரவை வேகும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன ஃபுட் கலர் இருக்கோ ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தட்டி சேர்த்துட்டேன். இப்போ இந்த ரவையை அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டதும் இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் இதில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ கெட்டி பதம் வந்துருச்சா? இதை அப்படியே எடுத்து வச்சிருவோம். நெய் சேர்த்திக்கலாம். நெய் நிறைய சேர்த்திக்குங்க, இன்னும் நிறைய நிறைய, அப்பதான் நல்லா இருக்கும். ஓகே, இப்போ இந்த முந்திரி, பாதாம், திராட்சை இது எல்லாமே சேர்த்திக்கலாம்.
இதெல்லாம் நெய்யில் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறம் அப்படியே இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். நெய் வீணாக போயிரும்ல, அதனால். எப்படி அப்படியே திருப்பினோம்னா அப்படியே அல்வா மாதிரி எப்படி வருது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அதுக்கு தான் நெய் அதிகமாக சேர்த்துறது. இன்னும் கூட உங்களுக்கு நெய் வேணும்னா நீங்கள் தாராளமாக மேலே சேர்த்திக்கலாம். எனக்கு இதுவே போதும். அவ்வளோதான். இந்த கேசரி அழகு போல் எடுத்து பரிமாறிக்கலாம். பார்த்துக்கோ, இது பத்துமானு அதுக்கு தகுந்த மாதிரி தள்ளி விட்டு கட்டிக்கோ. ஏன்னா நான் அளவு வச்செல்லாம் கட்டல. பாத்தியா, அங்க கொஞ்சம் நூல். ஓகேவா? அவ்வளோதான். கொஞ்சம் ஊத்து.
காத்தடிக்கிறதா?
சாப்பிட்டு அது வேண்டாம். இது வச்சுக்கோ.
ரெண்டு ரெண்டு போதுமா?
இல்லை இல்லை, லாஸ்ட் எல்லோ வச்சுக்கணும்.
அது ஆரஞ்சு, அது எல்லோ. இது ஆரஞ்சு.
ரொம்ப முக்கியண்டி அது ஆரஞ்சு அது எல்லோ அப்படின்ட்டு. போதுமா? ஆ,
இங்கெல்லாம் எதுவும் இல்லை.
வைக்கலாம். ஃப்ரூட்ஸ் வைக்கணும்.
கூட நான் வைக்கிறேன். சாமிக்கே தான் இருக்குமா இந்த பூவெல்லாம்?
ஏன்?
இல்லை, நம்ம சாப்பிட வேண்டாமா?
உனக்கு வேணுமா?
இல்லை, உப்பு வேண்டாம். எப்பயாச்சும் சும்மா டாடி குபேரனை காணோம்.
திரி எடுமா, அதுக்குள்ளார திரி இருக்கும் பாரு, எடு.
இங்க எதுவும் இல்லை. உடைக்கிடுச்சு.
வை. கொண்டாங்க சாமி. வேண்டாம் வேண்டாம், நீ உருட்டுற உருட்டுல அது பிஞ்சுட்டே வந்துருணும். நீங்க பேசலாம். உன்னை யார் இப்படி பக்கத்துல உட்கார்ந்து அடி வாங்க சொல்ற? போற வேண்டியதானே எந்திரிச்சது பாப்பா. என்ன வலிக்கல? வலிக்கல, குளிக்கலின்ட்டு போடி.
ஏய், அது குத்தி இருக்குது.
உன் பத்தவைக்கு தெரியாதுடி.
ஏன் இப்ப பாரு எப்படி பார்த்தாங்க. ஏ பத்திட்டானா? வரவே
பத்த வைக்கிறேங்கிற பேர்ல. இந்த வேப்பந்தலை கட்டினது புதுசு, சாமிக்கு வைக்கிறதுக்கு தான் நான் கட்டினேன்.
எங்கே கட்டுற?
அதான் அந்த இதுல வச்சிருந்த பாரு, கொஞ்சம் தண்ணி தெளிச்சு கொண்டு வா. என்னடா இந்த சுத்தி சுத்தி வச்சிருக்கீங்க?
ஏன் மாட்டி விடுறே?
அப்படியே எப்படி மாட்டுறது? அப்படின்னா நான் கட்டாமே சிவனேன்னு வச்சிருப்பேன். நீ எந்திரி பாப்பா, நீ எல்லாத்துலயும் முட்டிக்கிட்டே தெரியாத, நீ கொஞ்சம் எந்திரிச்சு நில்லு. நீ இப்ப எந்திரி, நான் மேல எந்திரிச்சு நில்லு.
முன்னாடி போய் வீட்டுக்கு முன்னாடி. ஒரு போட்டோ. தீர்த்தம், இது தீர்த்தம். தீர்த்தம் வாங்குறத இப்படி ரெண்டு கையும் இப்படி வச்சுட்டு வாங்க. இப்படியே வாங்குவாங்க. தீர்த்தம் எப்படி வாங்குவீங்க கோயில்ல?
சரி விடு, எப்படி வாங்குவேன்?
உங்களுக்கு வந்து புடிச்சுக்குங்க.
My original and made with myself.
எதுல அதிகமா இருக்குன்னு பார்த்து தானே இப்ப எடுத்துட்டு இருக்க நீ. ம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.